Hi friends, welcome to my channel. Sandhya Raagam serial October 13க்கான episode review தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா வந்து தனா வந்து போட்டியில் வந்து கலந்துக்கிறாங்க. எப்படியாச்சும் வந்து ரகுராம் வந்து மானத்தை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக வந்து ஜெயிக்கணும்னு வந்து முடிவெடுக்கிறாங்க. அதை பற்றி மட்டும்தான் அவங்க யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஜானகி வந்து சொல்லியிருப்பாங்க, எப்படியாச்சும் உங்கள் அப்பாவோட மானத்தை காப்பாற்றிடு, அப்படி தான் அப்போ தான் வந்து நீ வந்து சேர முடியும், அப்பாவுக்கு வந்து இது ஒரு பெரிய மான பிரச்சனை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. எப்படியாச்சும் ஜெயிச்சிரு தனா அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. மாயாவும் வந்து இது மாதிரி நீ ஜெயிச்சிரு, இப்போக்கி நீ உங்கள் அப்பாவை பற்றி மட்டும் யோசி அப்படின்னு சொல்லிடுவாங்க. நம்ம தனாவும் வந்து ரொம்ப கடுமையாக வந்து விளையாடுறாங்க. விளையாண்டு வந்து ஒரு வழியாக வந்து ஜெயிச்சிடுறாங்க. ஜெயித்தோன்னே பார்த்தீங்கன்னா ரகுராமனுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. சந்தோஷமாக இருக்கா, இப்போ வந்து என் பொண்ணுக்கு வந்து ப்ரைஸ் வாங்குறத பார்த்துட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. வெளியிட்ட வந்து சொல்கிறாங்க. சொன்னதுக்கப்புறம் வந்து எல்லோரும் வந்து தனாவை தூக்கி வந்து சந்தோஷமாக சுற்றிக்கிட்டு இருக்காங்க. எப்படியோ வந்து ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு தனாவுக்கும் ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. மாயா எல்லோரும் வந்து நீ எப்படியோ ஜெயிச்சிட்ட தனா அப்படின்னு சொல்லிட்டு தனாவை வந்து ரொம்பவே என்கரேஜ் பண்ணி இது பண்ணுறாங்க. ஒரு வழியாக வந்து ரகுராமன் வந்து ப்ரைஸை வந்து தனாட்ட வந்து கொடுக்குறாரு. தனாவும் வந்து வாங்கிட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. எப்படியோ வந்து ஒரு வழியாக வந்து அப்பாவோட வந்து இது பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கனவை நிறைவேற்றிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா தனாவோட புருஷன் வந்து அவரை காணும் எங்கே இவன் தனா ரொம்பவே வந்து யோசிக்கிறாங்க. எங்கே எல்லா என்னோடய சந்தோஷத்துலேயும் நீ இருந்த, கஷ்டத்துலேயும் இருந்த, இப்போ நான் ஜெயிச்சிருக்கான்னு நீ என் கூட இல்லை, என்னாச்சு உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப யோசிச்சிருக்காங்க. என்ன நடக்க போகுதுன்னு தெரில. அப்கமிங்கில் அநேகமாக வந்து தனாவோட புருஷனுக்கு வந்து ஏதாச்சும் ஆனாலும் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye, thank you.